ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kannan Bhagavathi channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் உங்களோட வீடை பற்றி அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அண்ட் நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் உங்கள் வீடு, அண்ட் எப்படி இதை அச்சீவ் பண்ணீங்க, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது, இது எல்லாமே நீங்கள் கேட்டிருந்தீங்க. சரி ஓகே, நான் அதையும் சொல்லியிருந்தேன் ஒரு ப்ரீவியஸ் vlogsல. இதை வந்து நான் டெடிக்கேட்டடாக நான் ஒரு வீடியோ பண்ணுறேன், ஏன்னா வந்து சும்மா ஆன் the கோல சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட ஒரு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, நான் அக்கா நீங்கள் எப்படி வீடு வாங்குனீங்க அப்படின்னு. ஸோ உங்களை மாதிரி தான் எனக்கும் வந்து சொந்த வீடுன்றது பெரிய கனவாக இருந்துச்சு. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து நிறைய சேவிங்ஸ் பண்ணுவேன். நான் வந்து ஏர்ன் பண்ணுற மணியை வந்து நிறைய சேவிங்ஸ், குட்டி குட்டி சேவிங்ஸ் நாங்கள் அங்கே பண்ணுவேன். அண்ட் நகைச்சீட்டு கட்டுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிட் ஃபண்ட்ஸில் சீட் கட்டுவேன். அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி சேவிங்ஸ்லாம் பண்ணுவேன். ஸோ அந்த மணி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி லேண்டாக பர்ச்சேஸ் பண்ணுவேன். நம்பவே மாட்டீங்க, இந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க லேண்டை வந்து தான் நாங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணோம். லேண்ட் வந்து லேண்டோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 50 lakhs கிட்ட வந்துச்சு. ஸோ 50 lakhs அப்படின்னோடனே என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பெருசாக இதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஒரு 50 லட்சத்தை வந்து வெறும் இடத்துல மட்டும் போடுறதா, நீ அதுவும் உன்னோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி நிறைய கான்வர்சேஷன் எனக்கும் அவருக்குள்ளே போயிடுச்சு. நீ ஏர்லியராக வந்து ஒரு 5 லட்சத்துக்கும் 10 லட்சத்துக்கும் 15 லட்சத்துக்கும் வாங்கிட்டு இருந்தால் அது ஓகே. பட் இப்போ 50 lakhs அப்படின்னும் போது நீ எவ்வளோ உன்னுடைய ஜுவல்ஸை நீ கொடுக்க வேண்டியது வரும், எல்லா ஜுவல்ஸையும் கொடுக்க வேண்டியது வருமே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அட் the end நம்ம பசங்களோட ஃப்யூச்சருக்காக தான் நம்ம யோசிக்கணும். நம்ம இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இல்லை, பட் வந்து பசங்களுடைய லைஃப்பை நம்ம செக்யூர் பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து லேண்ட் வந்து பெருசாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நானே இல்லாமல் போனாலும் அது வந்து அது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாப்பாக்கு அப்படின்னு நான் ரொம்ப ஸ்டப்பனாக இருந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு லேண்டை தான் வந்து அட்வான்ஸ் பண்ணோம். அண்ட் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன ஃபுல்லாக பிளான் வச்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ஜுவல்ஸையும் கொடுத்துடலாம், அந்த 50 lakhsக்கு உண்டான ஜுவல்ஸை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். அண்ட் நாங்கள் ஜுவல்லரி போயிட்டு சேல் பண்ணும் போது எங்களுக்கு மேஜர் லாஸ் ஆச்சு. அண்ட் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப லாஸ் ஆச்சு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வந்து என்னடா அது நம்ம வந்து ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணி அமௌண்ட்லாம் பேசி முடிச்சு நான் அட்வான்ஸும் பண்ணிட்டேன். பண்ணிட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், போய் ஜுவல்ஸு கொடுக்கும் போது என்ன ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இன்னும் ஒரு 4 to 5 days தான் இருந்துச்சு. அப்போ நான் ஜுவல்ஸு கொடுக்கும்போது எனக்கு மேஜர் லாஸ்ன்னு ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். அண்ட் என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து மணி வந்து கொடுத்து வச்சுருந்தாரு அண்ட் பிஸ்னஸில். ஸோ அதை வச்சு நம்ம ஏதாவது இப்போ ட்ரை பண்ணலாம், இதை வந்து நம்ம அடகு மட்டும் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணப்போ கூட அவர் சைட்லேருந்தும் எங்களுக்கு அந்த பணம் ரிலீஸ் ஆகலை. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். அண்ட் நிறைய விஷயம் வந்து ஃபேஸ் பண்ணேன். ஃபினான்ஷியலாக தான் ஜாஸ்தி ஃபேஸ் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ஸோ ஃபினான்ஷியல் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் டெய்லி அம்மா கிட்ட புலம்புறதே எனக்கு பெரிய வேலையாக இருந்துச்சு. அண்ட் அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு உனக்கு வந்து ஒரு விஷயம் கை கூடி வருது, ஆனால் உன் கையில் அது நிற்க மாட்டேங்குது, அதுக்கு நீ ஏதாவது பண்ணணும், நீ வந்து ஏதோ ஒரு அஸ்ட்ராலஜரை பாரு அப்படின்னு சொல்லி பண்ணும்போது நான் வந்து அதை ஆக்சுவலாக ஏர்லி ஸ்டேஜில் நான் பெருசாக எடுத்துக்கல. பட் அது கண்டினியூஸாக எனக்கு இன்றைக்கி சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், இன்றைக்கி யாராவது நமக்கு இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த பணம் ரிலீஸ் ஆகிடும்னு நினைக்கும் போது எதுவுமே எனக்கு கை கொடுக்கவே இல்லை. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மா டெய்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஏதாவது அஸ்ட்ராலஜர் பாரு, உனக்கு இப்போ ஏதாவது உன்னுடைய ஜாதகத்தில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் அதை நீ ஃபேஸ் பண்ண, அதனால கூட இந்த இஷ்யூஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம், ஸோ அதனால் நீ ஒரு நல்ல அஸ்ட்ராலஜராக பாரு அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆஸ்ட்ரோடாக் அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து நான் வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி என்னோட கம்ப்ளீட் டீட்டெயிலஸ் சொல்லலான்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணேன். அவங்க வந்து ஃபஸ்ட்டு கேட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட டேட் அண்ட் டைம் அண்ட் என்னோட டேட் அண்ட் டைம். அண்ட் நான் சொன்ன அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கரெக்டாக என்ன சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதை ரொம்ப கிளியராக சொன்னாங்க. எனக்கு அதுலேயே பயங்கர இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு, எப்பட்றா அது ஏதோ நேரில் பார்த்த மாதிரி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. சரி ஓகே, எனக்கு அது ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆச்சு. ஸோ செகண்ட் திங் என்னோட டேட் அண்ட் டைம் கொடுத்தேன். அண்ட் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஃபினான்ஷியல் பிளாக்ஸ் இருக்குது, இதை நம்ம ரிலீஸ் பண்ணணும், இதுக்கு வந்து நீங்கள் ஒரு 2 பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று அவர் மட்டும் செய்யணும், இன்னொன்று வந்து நானும் அவரும் கம்பைன் பண்ணி ஒரு 9 வீக்ஸ்க்கு செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணேன், ஏன்னா எனக்கு இந்த இடம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஸோ அது பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நடந்ததுன்னா, என்னோட ஜுவல்லரிஸை வந்து அன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கே வாங்குறதுக்கு எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே வந்து ஒரு 2-3 பேர் வந்து வில்லிங்காக இருந்தாங்க. அண்ட் அதை நான் வந்து பிரித்து கொடுத்து எனக்கு வந்து ஜஸ்ட் கோல்டு ரேட் மட்டும் வர மாதிரி நான் வந்து பண்ணிக்கிட்டேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நாங்கள் போயிட்டு அப்ரோச் பண்ணுறோம் நம்ம பில்டர்ஸ் கிட்ட, இந்த மாதிரி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, நீங்கள் வந்து இடமா வாங்குறதுக்கு ஆப்போசிட்டில் என்னோட வீடே இருக்கேப்பா, நீ வேணால் அதை ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு ஒரு பெரிய இன்னொரு ஒரு பெரிய ஒரு இதுவாச்சு. என்னடா அது வீடு வாங்க சொல்கிறாங்களே, நம்ம எப்படி திரும்பவும் பணம் பெரட்டுறது அப்படின்னு சொல்லும்போது என் ஹஸ்பண்ட் சொல்றாரு, நம்மக்கிட்ட அங்கே ஒரு லேண்ட் இருக்குல்ல, அதை நம்ம சேல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டோம். ஸோ இது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பரிகாரம் பண்ணோன்னே ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப மலை போல இருந்தது வந்து பார்த்தா பனி போல விலகுற மாதிரி ஒன்று ஒன்றா வந்து எனக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இடம் வாங்க முடியுமான்னு யோசிச்சேன் நானே, இன்னைக்கு நான் வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது உண்மையிலே வந்து நம்மளுடைய கரண்ட்டு நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்டக் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக அஸ்ட்ராலஜர் மூலியமாக போயிட்டு அந்த இஷ்யூவை வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ப்ளஸ் காடோட கிரேஸும் கூட, அவங்க இல்லைன்னா நம்ம இங்கே இல்லை, கடவுளோட அனுகிரகமும் நமக்கு தேவை, அண்ட் பெரியவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு தேவை. அது இல்லாமல் நம்ம இந்த குட்டி குட்டி விஷயங்களெல்லாம் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ரொம்ப நம்ம ஹைட்ஸ் நம்ம ரீச் பண்ணலாம். ஸோ என்னோட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஃபினான்ஷியலாக தான் நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா லவ் லைஃப்பில், கெரியரில், பிஸ்னஸில், ஜாப்ஸில், அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களாலையும் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும், உங்கள் லைஃப்பில் நல்ல சக்ஸஸும் பண்ண முடியும். ஆக்சுவலாக எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் ஆகிட்டாங்க பல்லவி காரு. ஸோ அவங்கள வந்து நான் வந்து என்னோட கிரகப்பிரவேசத்துக்கு இன்வைட் பண்ணேன். பட் அவங்க பர்சனல் அக்கேஷன்லாம் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார் ஓகே, இருந்தாலும் அவங்க தான் வந்து நான் இடம் வாங்க போன என்ன வீடு வாங்குற அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டாங்க. ஸோ உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப நான் thank பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி கரண்ட்டாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிட்டீங்க, அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நான் ஆஸ்ட்ரோடாக்கோட ஆப் டீட்டெயிலை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்களுடைய ஆப்பை நீங்கள் சைன்இன் பண்ணி நீங்கள் வந்து அவங்கள அப்ரோச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சாட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் செகண்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை நாங்கள் வாங்கிட்டோம். இந்த லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா nearly 1400 square feet and built up வந்து பார்த்தீங்கன்னா 2800 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ 5 பெட்ரூமு. என் ஹஸ்பண்ட் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இடம் வாங்குறதுல அவருக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. பட் வீடு வந்து அவருக்கு ஆசைப்பட்டது வந்து பெரிய ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கணும். 600 ஸ்கொயர் ஃபீட்லாம் அவருக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் என்னோட பட்ஜெட்லேயே வாங்கலான்ட்டு 600 ஸ்கொயர் ஃபீட் நிறைய பார்த்தாலும் இவர் எனக்கு ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டாரு. ஆனால் அவருக்கு ஏற்ற மாதிரியே இது அமைஞ்சிருச்சு. ஆஃப்டர் நான் எல்லா இஷ்யூஸும் ஃபேஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. இது வந்து ரெண்டட் பர்பஸ்க்காக பில்ட் பண்ணது. நாங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா டோட்டலாகவே நாங்கள் இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். அண்ட் இந்த வீடோட ஃபேஸிங் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து east facing and full and full நமக்கு ஏற்ற மாதிரி வாஸ்துபடி தான் இங்கே கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோடய வீடு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியிற மாதிரி சொல்லணும்னா போரூர் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு வளசரவாக்கத்தில் இருந்தோம். இப்போ வந்து போரூருக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ அதான் ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது வளசரவாக்கத்துலேருந்து இப்போ நம்ம வீட்டுக்கு ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வந்துடலாம். லைக் அந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம இருக்கோம். அவ்வளோதான். இதுதான் என்னோடய வீட்டோட அப்டேட்டு. அண்ட் நான் கம்ப்ளீட் டீட்டெயில் கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி வந்து ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் vlogல வந்து உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். அண்ட் செக்யூரிட்டி ரீசனுக்காக நான் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் நான் இங்கே ஷேர் பண்ணல, சாரி. இதில் இருக்கிறதுலே எனக்கு வந்து இப்போ இந்த ப்ராசஸ் இவ்வளோ நாளாக நான் வச்சிருந்த ப்ராசஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் இடம் வாங்குறதுக்கு நான் போதுமான அமௌண்ட் வச்சுருந்தேன். அண்ட் நான் வீடு வாங்கணும்னு வரும்போது இன்னும் ரொம்ப பெரிய பட்ஜெட் இல்லையா, அந்த பட்ஜெட்டுக்கு வந்து எனக்கு வந்து லேண்ட் எனக்கு ரொம்ப கை கொடுத்துச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு 7-8 வருஷம், 8 வருஷம் இருக்கும் இல்லைங்க, 8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு லேண்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் சேர்த்து வச்சு வாங்கின லேண்டு இன்றைக்கி எனக்கு பெரிய அளவுக்கு எனக்கு கை கொடுத்ததுன்னு நினைக்கும் போது, அது இப்போ நீ எல்லாருக்குமே தெரியும் லேண்டுனா உடனே விற்காது அப்படின்னு. ஆனால் அதுவும் கூட எங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அவங்களே வந்து வாங்கிக்கிட்டாங்க. அது இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப மிராக்கிள். ஏதோ நமக்கு இந்த வீடு வாங்குறதுக்காக இந்த பிரபஞ்சமே எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குட்டி குட்டி விஷயம் இஷ்யூலாம் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும்.
அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைசி பரிகாரமாக வந்து நாங்கள் இன்றைக்கி ஒரு டெம்பிளுக்கு தான் போகிறோம். இந்த டெம்பிளுக்கு போயிட்டு எங்களுடைய ஒரு குட்டி பரிகாரம் இருக்குது, அதையும் நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அண்ட் இதோட நிறுத்திடாது என்னோடய பயணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேவிங்ஸ் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் இருந்துகிட்டே இருக்கணும். சேவிங்ஸ் வந்து நம்ம எவ்வளோ 10 ரூபா சம்பாரிச்சாலும் அதுக்குண்டான சேவிங் பண்ணுங்க, 1 லட்ச ரூபா சம்பாரிச்சாலும் அதுக்குண்டான சேவிங் பண்ணுங்க. என்னோட சேவிங் என் ஹஸ்பண்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து ஃபேமிலியை பார்த்துக்கிறேன், இன்னும் நீ பார்லர்லேருந்து சம்பாதிக்கிற காசை நீ வந்து எனக்கு கொடுக்கவே வேணாம், அதில் வந்து நீ சீட்டு கட்டு, நகைச்சீட்டு கட்டு, அண்ட் வந்து நீ வந்து பேங்க்கில் சேவ் பண்ணி வச்சுக்கோ. அண்ட் இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய பெரிய காரணம். அண்ட் என்னோடய ஹஸ்பண்டோட சப்போர்ட்டும் தான். அவரோட சப்போர்ட் இல்லைன்னா இது எதுவுமே நடக்கவே நடக்காது. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் கிளம்ப போகிறோம். நான் போயிட்டு கிளம்பிட்டு வந்து உங்களை பார்க்குறேன்.
நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். எந்த ஊருக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் தாண்டி திருநள்ளாறு தான் போகிறோம். நைட் ட்ரைவ் தான். நாங்கள் போய் சேர்றதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 3 to 4 மணி ஆகும்னு நினைக்கிறேன். இப்போது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் டைம் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு 10 o'clock. Bigg Boss பார்த்துக்கிட்டே காரில் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா 4 மணி. இது ஒரு சின்ன ரூம் தான், 1800 நினைக்கிறேன் இந்த ரூமோட ரெண்ட்டு. காரைக்காலில் தான் ரூம் போட்டிருக்கோம். இந்த ஹோட்டலில் தான் ரூம் போட்டிருக்கோம். காலையில் விடிஞ்சிருச்சு. ஒரு 4 ஹவர்ஸ் தான் எங்களுக்கு ரெஸ்ட்டு. இப்போ மணி 8 ஆகுது. டீ குடிக்கலாம் தான் கிளம்பியிருக்கோம்.
ஒரே வீடா இவ்வளோ லென்த்தாக இருக்கு, வித்தியாசமாக இருக்குல்ல. ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இது வாக்கபிள் கிடையாது, காரில் ஏறிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இந்த வீடு பார்த்தியா எவ்வளோ பெரிய வீடுன்னு?
செம்மையா இருக்கு.
1 கிலோமீட்டர் இருக்கும் போல, அவ்வளோ பெருசாக இருக்கு. ஆவி பறக்குது வடை, டீ வேற ஆவி பறக்குது. நல்லா இருக்கா? கிளம்பியாச்சா?
இதோ கிளம்பிட்டே இருக்கேன். என்னடா சாரி போடாம சுடிதார் போட்டிருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த சாரி கட்டலாம் தான் எடுத்துட்டு வந்தேன். இப்படி பேக்கிங்லேயே இருக்கிறதுனால பாவாடை எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதனால காலையில வந்து எனக்கு ஞாபகமே வந்தது. அதனால சரி ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா சரி சாரி போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம கிளம்பும் போது இதை போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் சும்மா ஸ்பேராக எடுத்துட்டு வந்தேன். ஸோ அதுவே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டுட்டேன். பாப்பாவும் கிளம்பிட்டு இருக்கா. ட்ரை பண்ணவாடா? எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களாங்க?
தலைவாரினா வேலை முடிஞ்சுச்சு.
சரி, ஓகே. ஆக்சுவலாக வந்து ட்ராவல் பர்பஸ்க்காக நாங்கள் ஒரு சில விஷயம்லாம் வாங்கியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராவலுக்கு எனக்கு நல்லாவே யூஸ் ஆச்சு. நாங்கள் இதெல்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணோன்னு ஒரு தனி vlog வரும். இனிமேல் தான் அந்த vlog வரும். அண்ட் இந்த வாஷ் பேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்பு, சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ் இது எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ டாய்லெட்ரி பேக் இது, வாஷ் பேக்கு.
டாய்லெட்ரி பேக்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது சொல்லவே இல்லையே.
அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு travel makeup pouch compartments. So இந்த கம்பார்ட்மெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான இதெல்லாமே வந்து பிரித்து பிரித்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்சல்யூட்லி எனக்கு ட்ராவலுக்கு ஒர்க் ஆகுது. இப்போ நான் இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இவ்வளோ பொருள் இந்த பேக்குள்ளே இருக்கா அப்படின்றதே வந்து நம்பவே முடியாது. ஸோ அவ்வளோதான். ரொம்ப ஸ்பேஸ் ஏரியாவும் இருக்குது.
என்ன கூட வைக்கலாம் அதுல.
இன்னும் நிறைய வைக்கலாம், நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன் இன்னமும். ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக்லேயே வந்து வச்சுருவேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்மால் ஸ்பேஸ் தான் வந்து எனக்கு ஆக்குபை பண்ணும்.
சரி, இது எங்க கிடைக்கும்னு நீ சொல்லவே இல்லையே.
ஆக்சுவலாக இந்த ட்ராவல் சம்மந்தமானது பாப்பாலாம் நிறைய வாங்கியிருக்கு. அந்த vlogலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, அதை வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கனி கலெக்ஷன்ஸ் மினி துபாய்னு மயிலாப்பூரில் இருக்குது. நான் அங்கே தான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கினோம். அதில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ்லாம் அங்கே இருக்குது. நான் வாங்கினதே உங்களுக்கு நான் வந்து vlogலேயே உங்களுக்கு காமிக்கிறேன்.
நாங்கள் இப்பவே செக் அவுட் பண்ணிட்டு கிளம்புறோம். ஏன்னா சாமி பார்த்து அப்படியே போய் வீட்டுக்கு போகிறதுனால திருப்பி ரூமுக்கு வர போகிறது இல்லை. அதனால இப்பயே செக் அவுட் பண்ணிட்டோம்.
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன், தீராத ஆசையை தீர்த்து கொண்டேன். ஓ ஏறாத மலை மீது ஏறி வந்தேன், தீராத ஆசையை தீர்த்து கொண்டேன். பாடாத
கோவிலில் நாங்கள் நினச்சதை விட கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். நாங்கள் நினச்ச மாதிரி சிறப்பாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்லாம் சூப்பராக பண்ணி முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு முதல் நாள் எடுத்தது 31 டிசம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் வீடியோலாம் அடுத்தடுத்து வெயிட்டிங்கில் இருக்குது. நான் கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பை.